ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, சதா சர்வ காலமும் என் நாமத்தை உச்சரித்து கொண்டு, என் பெயரையே உச்சரித்து கொண்டு, என்னையே நினைத்து கொண்டு, என் பாதத்தையே சரணடைந்திருக்கும் உன்னை நான் கவனித்து கொண்டு தான் இருக்கின்றேன். முருகனே சர்வமும், முருகனே சத்தியமும் என்று என்னை முழுவதுமாக நம்பி நகர்ந்து கொண்டிருக்கின்றாய். அதில் குறையேதும் இல்லை. ஆனாலும் உன் மனதில் இருக்கும் கவலைகளும் வேதனைகளும் தீர்ந்த பாடு இல்லை. உன் ஆழ் மனதில் இருக்கும் கவலைகளிலிருந்து வெளிவர முடியாமல் நீ படும் துயரத்தை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். நீ மனம் வலித்து கண்ணீர் விடுவதை எதுவும் செய்யாமல் பார்த்து கொண்டே இருக்கிறேன் என்று நினைக்கின்றாயா? உரசாமல் வைரத்தை பட்டை தீட்ட முடியாது. நெருப்பில்லாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. அதுபோலத்தான் நல்லவர்கள் சோதனைக்கு உள்ளாகார்கள், ஆனால் விழுந்துவிட மாட்டார்கள். அதாவது இத்தனை நாள் உனக்கு சோதனை காலமாக இருந்தது. ஆனால் ஒரு நாளும் ஒரு பொழுதும் என் குழந்தை நீ விழுந்து விட மாட்டாய். சோதனை காலங்கள் எல்லாம் முடிவரும் நேரம் இதோ வந்துவிட்டது. உன் அனைத்து கர்ம வினைகளையும் கடந்து புதியதொரு வாழ்வில் புத்துணர்ச்சியோடு அடியெடுத்து வைக்கப் போகிறாய். போராட்டமே வாழ்க்கையாக இருந்து வரும் என் குழந்தைக்கு இப்பொழுது என் சத்திய வாக்கினை கூறுகின்றேன். மாற்றங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் தோன்றலாம். அதாவது மாற்றங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் தோன்றலாம். உன் வாழ்வில் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நிகழத்தான் போகின்றது. ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் திளைக்கத்தான் போகின்றார். என் அன்பு குழந்தையே, நீ துளியும் சந்தேகமில்லாத நம்பிக்கையோடு இருந்தாயானால் இந்த நாள் முடிவிற்குள் நீ எதிர்பார்த்த அதிசயத்தை உன் வாழ்வில் நான் நிகழ்த்தப் போகின்றேன். இப்பொழுது நீ கேட்கும் தெரிந்த வார்த்தைகளை முழுமையாக நம்பு. இந்நாள் முடிவிற்குள் உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வை காண்பாய். உன் குழப்பங்கள் எல்லாம் தெளிவு பெறும். அமைதியான நிம்மதியான வாழ்க்கையை நீ பெறப்போகின்றாய். எல்லாம் மாறும், விரைவில் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். ஒரு பொழுதும் கலங்காதே. நீ நன்றாகத்தான் இருப்பாய். என்னை மீறி எதுவும் நடக்காது. உன் வாழ்வை சுகமாகவும் நான் நடத்திச் செல்வேன். உன் மனம் இப்பொழுது அமைதியாகிவிட்டது. ஆனந்தத்தால் அல்ல, வலிகள் நிறைந்து இருப்பதனால் உன் மனம் இப்பொழுது அமைதியாகிவிட்டது.
சில தருணங்களில் உன் கண்களிலிருந்து வரை நீ எதற்கு என்ன காரணங்களும் அர்த்தங்களும் உனக்கே தெரிவதில்லை. மனதில் ஒரு சுமை, ஒரு விதமான வலி. கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவது, அதன் பிடியிலிருந்து யாரும் தப்புவதில்லை. மற்றவர்களுக்கு கஷ்டம் என்றால் முன்னால் ஓடிப்போய் ஆறுதல் சொல்கின்றாய். இப்பொழுது உனக்கு கஷ்டம் என்ற ஒரு நிலை வந்ததும் ஆற்றாமல் என்னென்னவோ நினைத்து கொண்டு வாழ்வில் பிடிப்பில்லாமல் இருக்கின்றாய். பிறந்தது முதல் இதுவரையில் எண்ணற்ற தொல்லைகளுடனும் கஷ்டங்களுடனும் வாழ்கிறேன். என்னை மீட்ப யாரும் இல்லை என புலம்புகிறது உன் மனம். எப்பொழுது எனது இந்த வார்த்தைகள் உன் செவிகளில் சேர்ந்ததோ அப்பொழுதே அந்த நொடியை நீ விடுதலையின் பிடியில் இருந்து காலடி எடுத்து வைத்து விட்டாய் என்பதை உறுதியாக நம்பு. இதுவரை இப்படி இதுவும் உன் செவிகளில் விழவில்லை. இப்பொழுது இந்த செய்தி உன் மனதில் நல்ல மாற்றங்களை விதைவிக்கும். உன் வாழ்விலும் நீ எதிர்பார்த்த சிறப்பான மாற்றங்களை கொண்டு வரும். உன் அப்பா நான் உனக்காக என்றும் இருக்கின்றேன். நீ விரைவில் அனைத்து இன்பங்களையும் பெறுவாய். உன் வேண்டுதல்களை கேட்கப்பட்டது, அது நிறைவேறியே தீரும். என் அன்பு குழந்தையே, உன் அன்பு என்னும் கடல் எவ்வளவு ஆழமாக இருக்கிறது என்பதை நான் அறிவேன். என் மீது உனக்கு இருக்கும் அளவு கடந்த பக்தியே எண்ணி மகிழ்கிறேன். என் மீதான நம்பிக்கை உனக்கு அளவிட முடியாத நிலையில் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் ஏன் இந்த பெருமை? சரியென்று உன் மனதில் உள்ள அத்தனை வேண்டுதல்களையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு ஓம் சரவணபவ என்று ஒன்பது முறை கூறிவிட்டு உறங்கு. உனக்காக நாளை மிகப்பெரிய நற்செய்தி காத்திருக்கிறது. நீ எனக்காக ஒன்றை செய்ய வேண்டும். எனக்காக நாளை ஒரு விளக்கேற்று. நீ ஏற்றும் தீபம் போலவே உன் வாழ்க்கையில் நான் தீபம் ஏற்றப் போகின்றேன். இன்னும் சற்று நாட்களில் நீ எதை உணரப் போகிறாய்? வானத்தில் இருக்கும் சூரியனைப் போல, நிலாவைப் போல, நட்சத்திரங்கள் போல மின்னி ஒளி வீசப் போகிறாய். உன் அப்பா நான் இதை செய்து முடிப்பேன். உன் வாழ்வில் உள்ள தடைகளையும் தடங்கல்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் தீப ஒளிச்சுடரில் சுட்டெரிப்பேன். எனக்காக நீ ஏற்றும் தீபம் உன் எதிர்கால வாழ்வை ஒளிரச் செய்யும். இருளாக இருந்தவன் வாழ்விற்கான ஒளியையும் உனக்கு இனிப்பான ஒரு செய்தியையும் கொண்டு வந்துள்ளேன். இது நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய தருணம். கவலைகளை எல்லாம் மறந்துவிட்டு சந்தோஷமாக கேள். உனக்காகவே அவதரித்தவன் நான். உனது பாரங்களையும் உனது வம்சாவளியிலிருந்து வருபவர்களின் பாரங்களையும் என் மீது சுமத்தி நான் அதை முழுவதுமாக சுமந்து கொள்வேன். நீ செய்த தவறுகள் பல வகை இருக்கலாம். அதை மனப்பூர்வமாக உணர்ந்து என் மீது பக்தியை செலுத்து. என் நாமத்தை உச்சரி.
பூர்வ ஜென்ம புண்ணியம் இல்லையென்றால் நீ என்னை தந்தையாக அடைய முடியாது என்ற சூழ்நிலையிலும் உன்மேல் உள்ள தன்னம்பிக்கையையும் என்மேல் உள்ள நம்பிக்கையும் இழக்காதே. நீ நினைத்த காரியம் எல்லாம் விரைவில் பூர்த்தியாகப் போகிறது. நீ படும் வேதனையிலிருந்து உன்னை விடுவிக்கப் போகின்றேன். நான் உனக்கு ஏற்கனவே வாக்களித்தது போல் உன்னை சந்திக்க வரப்போகின்றேன். நான் இப்பொழுது எங்கே இருக்கின்றேன், உன்னை எப்படி சந்திக்க வருவேன் என்றெல்லாம் நீ சந்தேகிக்கலாம். நான் உன் இதயத்தில் நின்று கொண்டிருக்கின்றேன். ஆகவே உன்னை நான் சந்திப்பேன். நீயும் நானும் ஒன்றே என்று பார்க்க ஆரம்பித்து அந்த பார்வையை விரிவுபடுத்தினால் உலகில் உள்ள அனைத்தும் உன் தந்தையாக தெரியும். நான் இல்லாத இடமாக எதுவும் தெரியாது. இவ்வாறான பயிற்சியை தொடர்ந்து செய்து வந்தால் நான் எங்கும் வியாபித்து இருக்கும் அனுபவம் உனக்கு கட்டும். நீ என்னில் கலந்து விடுவாய். அதாவது உன் உன் முருகன் நீ நீயும் நானும் ஒன்று என்று ஆனபின் உனக்கு வேண்டியதை உரிமையாக என்னிடம் கேட்டு பெற்றுக்கொள்வாய். எவன் ஒருவன் பக்தியுடன் முழு உள்ளத்தையும் என்னிடத்தில் வைக்கின்றானோ அவனது தேகம் மற்றும் ஆன்மாவிற்கு எந்த ஆபத்தும் வராது. எதை பற்றியும் கவலைப்படாமல் தைரியமாக இருக்கலாம். இவ்வாறாக நீ என்னில் கலந்த பின் உன் இருளான வாழ்க்கையில் ஒளி கிடக்கும். உன் எதிர்காலம் பிரகாசமாக அமையும். நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்து, கடினமான சூழ்நிலைகளிலிருந்து விடுபடுவாய். மாற்றங்கள் கட்டாயம் நடக்கும். என் செவிகளில் விழுந்தவன் வேண்டுதல்கள் அனைத்தும் மிக விரைவில் நிறைவேற்றுவேன். எதை நீ இத்தனை நாள் காத்திருக்கின்றாயோ அதை மிக குறுகிய காலங்களில் உன் கைகளில் சேர்க்கின்ற வார்த்தைகளில் முழு நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கையோடு இரு. உன் இப்போதைய வாழ்க்கையும் எதிர்கால வாழ்க்கையும் சந்தோஷமாக மாறும். நீ கடந்து கொண்டிருக்கும் பாதை உன் விடியலுக்கான பாதை. இருள் சூழ்ந்து தான் இருக்கும். இருளை கட்டுபவர்களுக்குத்தானே நல் விடியல் காத்திருக்கும். நீ போகும் பாதையில் உனக்கான பயணங்கள் தடுமாற்றங்கள் இருக்கலாம். உனக்கான பாதையில் நீ மட்டும்தான் பயணிக்க முடியும். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில், உனக்காக துணையாய் அந்த இருளில் நான் இருப்பேன். இருள் என்பதனால் உன் கண்களுக்கு புலப்படாமல் இருக்கலாம். ஆனால் நான் உடத்தில் உனக்காக உன்னுடன் நீதான் பயணிக்கின்றேன். உன் பாதை, உனக்கான வெற்றி, இவையெல்லாம் உன் ஆன்மாவிற்கு எழுதி வைக்கப்பட்டது. உனக்கு எது என்று நிர்ணயிக்கப்பட்டதோ அதுதான் உன்னிடத்தில் உனக்காக வந்து சேரும். அது வந்து சேரும் காலத்தையும் நீ நெருங்கிவிட்டாய். உன் வாழ்நாளின் பொற்காலம் இது. உனக்கானதெல்லாம் உன்னை வந்து சேரும் நேரம் இது. நீ இழந்ததை கூட மீண்டும் திரும்ப பெறுவாய். உன்னை வெறுத்தவர்கள் உன் மீது அன்பு செலுத்துவார்கள். உன்னை விட்டு விலகியவர்கள் உன்னை தேடி வருவார்கள். இவையெல்லாம் உன் முருகன் நான் நிகழ்த்தி காட்டுவேன். நொடிக்கு நொடி கவலைப்பட்டு கண்ணீர் வடிக்கின்றாய். எனக்கு ஒரு நொடி போதும் உன் வாழ்வில் அதிசயத்தை நடத்தி காட்ட என்பதனை மறந்து விட்டாயா?
அந்த நொடி இன்று முதல் இப்பொழுது முதல் ஆரம்பமாகிறது. கவலை கொள்ளாதே, எல்லாம் நல்லபடியாகவே நடத்தி தருகின்றேன். எல்லாம் நன்மைக்கே. ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.